ஒரு வருஷத்துல விடுபட்டுருச்சு நோன்பு, அதை அந்த வருஷத்துக்குள்ள வைக்கணும் தானே ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்க. அந்த வருஷத்துல வைக்க முடியல, என்ன செய்ய? இன்னொரு வருஷம் நோன்பு வந்துருது, அந்த வருஷத்துல கொண்டு போய் வைக்கலாமா அப்படின்றது அவங்க சந்தேகம். இதை ரசூல் ஸல்லல்லாஹு அவங்க நமக்கு சொல்லி தந்திருக்கிறாங்க. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அவங்க என்ன செய்வாங்கன்னா, விடுபட்ட நோன்பை ரமலானுக்கு முன்பாக பூர்த்தி செய்வார்கள் அப்படின்னு இருக்குது. அப்ப என்ன தெரியுதுன்னா, அந்த ஒரு வருஷத்துக்குள்ள வச்சிருவாங்க அப்படின்னு நமக்கு தெரியுது. வைக்கிறது நமக்கு வழிகாட்டப்பட்டிருக்கிறது. ஏழல முதல்ல சொன்ன அதே வசனம் இதுக்கும் பொருந்தும். இயலாத பட்சத்தில் மறதியின் காரணமாக விடுபட்டிருக்கும் என்று சொன்னால், லாயு கல்லிஃபுல்லாஹோ நஃப்சன் இல்லா உஸ்ஸஹா, எந்த ஆத்மாவையும் அல்லாஹ் சக்திக்குட்பட்டே தவிர சோதிப்பதில்லை என்ற அடிப்படையில மறதியின் காரணமாகவோ இயலாமையின் காரணமாகவோ தள்ளி போயிருந்தால் இன்ஷா அல்லாஹ் தாராளமா அடுத்த வருஷத்தை கொண்டு போய் கூட அதை வைக்கலாம். தொழுகை கூட அப்படிதானே. இப்ப தொழுகை நீங்க மகரிப் தொழுகணும், மறந்துட்டீங்க, இஷாவெல்லாம் தொழுது முடிச்சிட்டீங்க, ஃபஜ்ர்லாம் தொழுதுட்டீங்க, மறுநாள் லுகர்லாம் தொழுதுட்டீங்க, திடீர்னு ஞாபகம் வருது, ஆஹா நேத்து மகரிப்பை விட்டுட்டோமே, இன்னைக்குள்ள மகரிப்பை தொழுகல, மறுநாள் தான் ஞாபகம் வருது, ஓ நேத்து வெளியே போனோம், வந்தோம், சுத்தணும், போனோம், அப்படியே தொழுகை விட்டு இஷாவுக்கு தான் நம்ம ஜமாத்துக்கு போனோம், மகரிப் விட்ட ஞாபகம் வந்தா மறுநாள் தொழுவலாமா? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, மறந்து விட்டால் நினைவு வந்தா தொழுவுனாங்க, தூங்கிட்டீங்கன்னா விழிப்பு வந்தா தொழுவுனாங்க. அப்ப இதுல இருந்து என்ன அர்த்தம் இருக்கு? நேர காலம் எல்லாம் கணக்கு இல்ல, எப்ப நினைவு வருதோ அப்ப தொழுவ வேண்டியதுதான், எப்ப விழிப்பு வருதோ அப்ப தொழுவ வேண்டியதுதான். இந்த ஹதீஸ் அதுக்கு ஆதாரமா இருக்குது. அதனால விடுபட்டு இருந்தாலோ இயலாமையினாலேயோ தள்ளி போயிருந்தால் தாராளமா என்ன செய்யலாம், நீங்க அந்த வருஷத்துல கூட அந்த நோன்பை வச்சு பூர்த்தி பண்ணிக்கலாம் அப்படின்றது இதுல இருந்து நமக்கு தெரியுது.